एडिर जय filt और महस् आणा. अला ज flatsक सख़ाब। सब्ष़रॉ बहाँ थाला है एक ép में切़ ढूर जर जाईाइए Михोまた披़ेल Permainty seen byकि धधूरॉ 10 बहाँ एकिशाल में Macht creab Cristo Yes! l <laughs> a <laughs> நவம்பர் ஏழு வந்து தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் அதை முன்னிட்டு இன்றைக்கி வந்து அர்ஷமித்ரா மருத்துவமனை மற்றும் குளோபல் கனெக்ட் நிறுவனம் இணைந்து ஒரு புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் இதனுடைய சிறப்பு விருந்தினராக பெரியார் மருந்தியல் கல்லூரியோட முதல்வர் டாக்டர் சிந்தாமரை மேடம் வந்து இந்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்திருக்கிறதுக்காக வந்திருக்காங்க இந்த விழிப்புணர்வு பேரணிங்கிறது வந்து மக்களிடையே புற்றுநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரந்த மனப்பான்மையோட குளோபல் கனெக்ட் நிறுவனம் இதை வந்து ஒரு சமூக உணர்வோடு முன்னெடுத்திருக்காங்க சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதனோட இணைந்து அர்ஷமித்ராவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்களிடையே புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் புற்றுநோயோட பாதிப்பு புற்றுநோயோட பாதிப்பு வந்து இப்போ நமக்கு வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்குது ஒரு புற்றுநோய் துறையில் நான் வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக இருக்கிற அனுபவத்தில் பார்க்கும்பொழுது இப்போ என்ன ட்ரெண்டு பார்க்குறோம் அப்படின்னா இந்த நம்பர் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து அதிகமாயிட்டே வருது அதுலேயும் வந்து உலக அளவில் மார்பக புற்றுநோய் அதிகமாகுதுன்னா அதே மாதிரி இந்தியாவில் முன்னாடியெல்லாம் மார்பக புற்றுநோய் கம்மியாக இருந்தது அதுக்கு மேலே கர்ப்பப்பை வாய்ப்பு புற்றுநோய் அதிகமாக இருந்தது இப்போ அந்த ட்ரெண்ட் அஸ் சேஞ்சு இப்போ வந்து பிரஸ்ட் கேன்சர் எப்படி உலக அளவில் அதிகமாக இருக்கும் அதே மாதிரி இந்தியாவிலேயும் மார்பக புற்றுநோய் அதிகமாக நாங்கள் பார்க்குறோம் இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா யங்கர் ஏஜ்லயும் வருது இப்போ வந்து முன்னாடியெலாம் நம்ம நினைப்பா ஐம்பது வயசுக்கு மேலே தான் கேன்சர் வரும் அறுபது வயசு மேலே தான் கேன்சர் அப்போ இப்போ அப்படி இல்லை நிறைய யங்கர் பேஷண்ட்ஸும் வந்து கேன்சர்னால பாதிக்கப்படுறாங்க அதனால் ரியலி இது வந்து நம்ம அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் புற்றுநோய் பற்றிய ஸோ அரசாங்க ரீதியாகவும் இதுக்கு நிறைய முன்னெடுப்புகளை செய்கிறாங்க இப்போ புற்றுநோயை வந்து ஒரு பேசு ஆகணும் I oh. நிறைய பேர் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் ஏர்லி டிடெக்ஷன் தான் ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கணும் அதை பத்தி தெரியணும் அதை பத்தி பேசணும் அதுக்கான வாய்ப்புகளை தான் இந்த மாதிரியான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கண்டிப்பா கண்டிப்பா நிறைய சேஞ்சஸ் இருக்கு இப்போ நம்ம ட்ரெண்ட் வந்து எப்படி மாறிட்டு இருக்குன்னா ஃபாஸ்ட் அதுல வந்து நிறைய சுகர் கண்டென்ட் கண்டென்ட் டீப் ஆயில் யூஸ் பண்ற அந்த மாதிரி தான் நம்ம போகிறோம் இப்போ வந்து பீஸா பர்கர் பரோட்டாஸ் ஷவர்மா இந்த மாதிரி நிறைய என்ன பண்ணது அப்படின்னா ஃபுட் அண்ட் சுகர் இருக்கும் அப்போ அது அது என்ன பண்ணுது அப்படின்னா கேன்சர் செல் வளர்ச்சிக்கு வந்து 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 உதவுது நம்மளுடைய ஜீன் மியூட்டேட்டட் அதில் கெமிக்கல்ஸ் எல்லாம் எல்லாம் ஃபார்ம் ஃபார்ம் ஆகும் ஆகும் இப்போ ஒரு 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 நம்ம திருப்பி ஃப்ரை ஃப்ரை பண்ணும்போது பண்ணும்போது அக்ரிலமைடு அக்ரிலமைடு அப்படிங்கிற இது ஹீட் ஸ்டார்ச்சி லைக் பிரெட் இந்த பொட்டேட்டோ ரொம்ப ஹைட்ரோ அந்த மாதிரி ஒரு சில கெமிக்கல்ஸ் உருவாகும் அதில் அந்த ஃபுட்டில் இப்போ பார்பிக்யூ தந்தூரி எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா அந்த மாதிரி உருவாகும் அப்போ அதை வந்து நம்ம ரிப்பீட்டடாக சாப்பிடும்பொழுது நமக்கு வந்து குடல் பகுதியில் வயிற்று பகுதியில் கேன்சர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் என்ன பண்ணாங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் தான் வந்து நமக்கு கேன்சர்ஸ் ஜாஸ்தியாக வருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுவும் பர்டிகுலராக இருந்தால் பிரஸ்ட் கேன்சர் ஓவரி கேன்சர் இண்டஸ்டைன் கேன்சர் இந்த மாதிரி கேன்சர்ஸ் எல்லாம் வந்து இந்த ஃபுட் ரிலேட்டட் கேன்சர்ஸ் அப்போ அது அதிகமாக வர்றதுனால என்ன பண்ணுறாங்க அவங்க அவங்களுடைய டயட் பேட்டர்னை இப்போ மாற்றிக்கிட்டாங்க அவங்க எல்லாம் மோர் டுவர்ட்ஸ் சாலட்ஸ் ஃப்ரெஷ் ஃபுட்ஸ் அந்த மாதிரி மாறிட்டாங்க இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எது வந்து ரொம்ப காஸ்ட்லி ஃபுட் அப்படின்னா சாலட்ஸ் அந்த மாதிரி இருக்கும் பட் நம்மகிட்ட இங்கே வந்தால் இன்னும் காஸ்ட்லி ஃபுட்டுங்கிறது இந்த ஜங் ஃபுட் தான் இருக்குது அதுதான் தான் நிறைய பேர் விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க பட் இந்த டயட் பேட்டர்ன் வந்து நமக்கு மாறணும் ந அதனால் நம்ம பீப்புள் வந்து கொஞ்சம் அவேர் பண்ணணும் ஏன்னா நம்மளோடய ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் இருக்குல்ல அந்த முளைக்கட்டிய பயிர் அதுக்கப்புறம் சாலட்டு கீரை வகைகள் இதெல்லாத்தையும் நம்ம வந்து சில்ட்ரன் இந்த இந்த யங் இருந்தே நாங்கள் அது கொண்டு வரணும் அதனால தான் இப்போ இந்த நிறுவனம் குளோபல் கனெக்ட் நிறுவனத்தில் நிறைய யங் ஸ்டாஃப் இருக்காங்க ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கேன்சர் பற்றின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணும்பொழுது இந்த சொசைட்டிக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் நைட் பிரியாணிஸ் அந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமாயிட்டதுனால ஆயிட்டதுனால அதுவும் இப்ப எல்லா கிராமங்கள்லையுமே அதிகமாகுது இப்போ இதில் எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக கேன்சர் காசிங் கெமிக்கல்ஸ் இருக்குது அது எங்களுக்கு தெரியும் அப்போ அது என்ன வேணால் ஃபஸ்ட்டு ஒரே நாளில் வந்துச்சுன்னா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இது அப்படி இல்லை ஸ்லோவாக வரும் ஓவர் த பீரியட் ஆஃப் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் அவங்க ரெகுலராக எடுத்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் பின்னாடி வரும் பின்னாடி வந்த பிறகு தான் அவங்களுக்கு வந்து அதனுடைய இம்பேக்ட் புரியும் ஐயோ நம்ம சாப்பிட்டோம் இந்த மாதிரி வந்துருச்சுன்னு எங்களுக்கு தான் அது வந்து இப்போ சாப்பிடும்போதே தெரியும் அதனால் நாங்கள் தான் வந்து வி ஹேவ் மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி இப்போ இதை நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கணும் இவங்களுக்கெல்லாம் ஏன்னா அவங்க தெரியாமல் அந்த சுவையினால் சாப்பிட்றாங்க பட் அது சுவைக்கு பின்னாடி ஆபத்து இருக்குங்கிறத கேன்சர் டாக்டர்ஸ் கொண்டு வரணும் அதுக்கு இந்த மாதிரியான விழிப்புணர்வு பேரணிகளை நாங்க வாய்ப்பா பயன்படுத்திக்கிறோம்